உண்மையில் இந்த சூறாவை ஒருவர் புரிந்தால் அல்லாவுடைய தூதருக்கு இறங்கிய அந்த செய்தியை புரிந்தால் உண்மையில் அவர் கவலையில் இருந்தால் விடுபட்டு வரும் விடுபட்டு விடுவார் மகிழ்ச்சியாகி விடுவார் உண்மையில் புரிந்தார் இக்கவலையில் வாடக்கூடிய அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லு அலிஹி வசல்லம் அவர்களை அந்த நிலையிலிருந்து நீட்டு வருவதற்காக அவர்களுக்கு சிறந்த சிறந்த ஆலோசனைகளையும் சிறந்த அறிவுரைகளையும் கூறுவதற்காக அல்லாஹு அப்புல்லாலமின் குர்ஹானுடைய ஒரு சூறாவை இறக்குகிறார் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய தலையை தாழ்த்தி இருக்கிறார்கள் முஸ்லீம் ரஹிமுகுல்லா அறிவிக்கிறார்கள் அனசிபன் மாலிக் அவர்கள் வாயிலாக தலையை தாழ்த்தி இருக்கிறார்கள் திடீரென்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிய செல்லும் சிரிக்கிறார்கள் இந்த நேரம் குழந்தை மரணித்த அந்த காலகட்டம் முகத்தை தாழ்த்தி இருந்த அல்லாவுடைய தூதர் நிமிர்ந்ததும் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரை நீங்கள் ஏன் சிரித்தீர்கள் அல்லாவுடைய தூதருடைய கவலையை நீக்கிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது அல்லாவுடைய செய்தியை புரிந்தால் உண்மையில் அவர் கவலையில் இருந்தால் விடுபட்டு விடுவார் மகிழ்ச்சியாகி விடுவார் உண்மையில் புரிந்தார் அப்படி அழகிய வசனங்களை கொண்ட ஒரு சூறா குர்ஆனிலேயே சிறிய சூறா குர்ஆனிலேயே சிறிய சூறா பெரிய விளக்கங்கள் அல்ல பெரிய வசனங்களை கொண்டதல்ல பெரிய அறிவுரைகளைக் கொண்டதல்ல அவர்களுடைய கவலைகளை முற்றிலுமாக நீக்கக்கூடிய மூன்றே மூன்று வசனம் தான் மூன்று சூராக்களை உடைய குரானுடைய சூராக்கள் இதுவெல்லாம் மூன்று வசனங்களை உடைய சுரத்துல அசுர் சுரத்துல் கௌதர் சுரத்துல் அசுர் இது அஜா அ நசுருல்லாஹ ஹிவுல் அதில் ஒரு சூரா சூரத்துல் கௌதர் எல்லாரும் தொழுகையில் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா ஒரு நம்முடைய சமூகத்திலே குரானை ஓதத் தெரியாதவருக்கு கூட இந்த சூறா தெரியும் எல்லா தொழுகையிலும் சிறிய சூரா என்று ஓதினால் இதைத்தான் ஓதுவோம் குல்ஹோல்லா வஹத் அல்லது இன்ன அத்தை நாக்கல் கவுதர் இப்படிப்பட்ட ஒரு சூரா அல்லாஹுடைய தூதருக்கு இலங்குகிறது அவர்களுடைய கவலையை நீக்குவதற்காக இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு இந்த சூறாவைப் பற்றி தான் இந்த சூறாவுடைய அர்த்தமும் விளக்கமும் எமக்கு இப்போது கற்பிக்கப்படும் எம்முடைய மரணம் வரை இன்ஷா அல்லாஹ் மறக்காது அதை உறுதியாகப் படித்தால் அல்லாஹு ரபுல் ஆலாம் என்பதில் நமக்கு உறுதியை அவ்வளவுதான் இதை ஓதையவுடன் அல்லாவுடைய துதர் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள் அவருடைய கவலை எல்லாம் நீங்கி விடுகிறது அவருடைய முகம் சந்திரனை போன்று பிரகாசமாகி விடுகிறது அனுசு பெருமாளிக் சொல்கிறார்கள் மூன்றே மூன்று வரி தான் தன்னுடைய ரப்பு தனக்கு சொல்லக்கூடியது அல்லாஹ் ரசூலுக்காக மட்டுமே இறக்கிய சூறா யாரை பத்தியும் இங்க பேசல யாரை பத்தியும் இங்க பேசல நபியே இது உங்களுடைய சூறா உங்களுக்காகவே இறக்கப்பட்ட சூறா இன்னா கல் கௌசர் இன்னா என்ற அரபி மொழியில் என்ன அர்த்தம் நிச்சயமாக நாம் உறுதியாக நாம் இன்னா இன்னி ஆனால் இந்த மூன்றும் ஒரே அர்த்தம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னி என்ற வார்த்தையை பயன்படுத்துவான் அவனை பற்றி அவன் சொல்லும் பொழுது இன்ன நீ அன் நான் அல்லாஹ் நிச்சயமாக நான் தான் அல்லாஹ் லா இலா ஹ இல்லா அன என்னை தவிர வடங்க தகுதியானவன் யாரும் இல்லை என்று இன்னி அன என்ற வார்த்தையை அல்லாஹ் அவனோடு சேர்த்து பயன்படுத்துவான் அவனை பற்றி சொல்லுவதற்கு பயன்படுத்துவான் ஆனால் இன்னா என்றால் அவனுடைய படைப்புகளை பற்றி அல்ல சொல்லும் பொழுது அவனுடைய செயல்களை பற்றி அல்ல சொல்லும் பொழுது இன்னா என்ற வார்த்தையெல்லாம் நாம் தான் இந்த இறக்கினோம் நாம் தான் இதை பாதுகாப்போம் இரவில் இறக்கினோம் இப்படி அவனுடைய செயல்களை பற்றி சொல்லுவதற்கு இன்னா என்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவான்

நீங்கள் கேட்டதை எல்லாம் அல்லாஹூ அபுல்லின் கொடுத்திருக்கிறான் அல்ல பொதுவாக எல்லா அறுக்குடைகளையும் சொல்லுவதற்கு அம் என்று சொல்லுவான் ஒரு விசேஷமாக ஒன்றை அல்ல உங்களுக்கு கொடுப்பதற்கு என்று அல்லாஹ் சொல்லுவார் நபியே நாம் உமக்கு கொடுத்திருக்கிறோம் கொடுத்தவன் யார் எல்லாவற்றையும் அல்லாஹான் இருக்கக்கூடிய எதுவும் எமக்கு சொந்தமானது கிடையாது எல்லாம் அல்லாஹுக்குரியது தான் எமக்கு அல்லா ஒரு குழந்தையை கொடுத்தாலும் அது யாருடையது தான் அல்லாஹுடையது தான் அல்லாஹ் எமக்கு பெற்றோர்களை கொடுத்திருந்தாலும் அதுவும் யார் கொடுத்தது தான் அல்லாஹ் கொடுத்தது தான் அவன் நாடவில்லை என்றால் கொடுத்திருக்க மாட்டான் இல்லை இயற்கையாக அமைந்தது இல்லையே இயற்கையாக அமைந்தால் எல்லோருக்கும் அமையும் அல்லாஹ் ஒருவருக்கு கொடுத்து ஒருவருக்கு கொடுக்கவில்லை என்றால் அது அல்லாவுடைய நாட்டம் உங்கள் உங்கள் உங்களுடைய நியமத்தில் எதை நீங்கள் கணக்கிட்டாலும் அது உமா அபிக்கும் அல்ல அது அல்லாஹுடமிருந்து வந்தது தான் அத்தொய் அல்ல உங்களுக்கு விசேஷமாக ஒன்றை கொடுத்திருக்கிறான் அது என்ன அல் கௌசர் என்றால் எல்லாருக்கும் தெரியும் அதிகமானவற்றை உங்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம் மொழி ரீதியான மொழிபெயர்ப்பு இதுதான் அதிகமானவற்றை அந்த அல் கௌ அல் கசீர் என்றாலும் அதிகம் தான் அல் கௌசர் என்றாலும் அதிகம் தான் அல் கசீருக்கும் கௌசருக்கும் என்ன வித்தியாசம் அல் கௌசர் அதிகத்திலும் அதிகம் அதிகம் உருவாக சோர்ஸ் அது அதிகம் அதிகமாகி கொண்டே இருக்கும் அதை அளவிடவும் அளவிடவே முடியாது கணக்கிடவே முடியாது அப்படிப்பட்ட அதிகமானவற்றை உங்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம் இப்ப அப்பா ஸ்ரதி அல்லாஹ் சொன்னார்கள் அல் கௌசர் என்றால் அல் ஹைருல் கசீர் மொழி அர்த்தம் அதிகமான நலவுகள் அல்லாஹ் என்ன ரசூலுக்கு அதிகமான நலவுகளை கொடுத்தான் நபியை உங்களுக்கு இந்த தீனை கொடுத்திருக்கிறோம் எத்துணை நபிமார்கள் சுமந்து வந்த தீ தீனது இப்ராகீமின் தீன் அது அல்லாஹ்வுடைய தூதருடைய பணியின் நோக்கம் என்ன நபியை நீங்கள் அனுப்பப்பட்டத நோக்கம் என்ன இப்ராஹீமுடைய தீனை முழுமைப்படுத்துவது இப்ராஹிம் தொடங்கி வைத்த அந்த தீனை மறுபடியும் புதுப்பித்த அந்த தீனை முடிப்பதுதான் தான் வா சிமம் சுவாலைக்கும் அதை பூர்த்தி செய்கிறோம் அல்லா அந்த அருளை கொடுத்திருக்கிறான் நபிமார்களுடைய வரிசையில் பிறக்கக்கூடிய வம்சத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்பை அல்லா கொடுத்திருக்கிறான் மஹமது ரசூலுக்கு சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் குர்ஆன் பல பல அர்த்தங்களை பல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய வசனங்கள் வார்த்தைகள் அவர்களுக்கு ஒரு வார்த்தை பேசினால் பல அர்த்தங்கள் அதில் உள்ளடக்கப்படும் அதிகமான நபித்தோழர்கள் சந்ததையில் பெரும்பான்மையான எண்ணிக்கையுடைய உம்மா புகழி ஒரு ஃபைனால கதிக்கிரக் ஒவ்வொரு நாளும் தூதருடைய புகழை அல்லா உயர்த்தி கொண்டே இருக்கிறான் ஒவ்வொரு நிமிடமும் உயர்கிறது அஷ்ஹது அன் முஹம்மது ரசூலுல்லா என்ற சாட்சியின் மூலமாகும் இப்படி எல்லாவற்றிலும் நபிய உங்களுக்கல்லா அதிகரிப்பை கொடுத்திருக்கிறான் தொய்னா க அல்கௌசர் ஆனால் அல்கௌசருடைய வடிவம் என்ன மொழிரீதியான அர்த்தம் அதிகரிப்பு அல்கௌசருடைய வடிவம் அல்லாவுடைய தூதசல்ல அல்லாஹு அழிகுவசல்ல சொன்னார்கள் ஃபைன நஹரும் அது ஒரு ஆறு அல்லாஹ் ரபுல்லால மீன் அதை எனக்கு மறுமையில் வாக்களித்திருக்கிறார் சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு வாக்களித்திருக்கிறார் அதனுடைய பாத்திரங்கள் கிண்ணங்கள் நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை போன்றது அளவிடவே முடியாது அல்லாஹ்வுடைய தூதச் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல்லால மீன் சொற்களு சொர்க்கத்திலே வாக்களித்த ஆறு அது அதனுடைய நிறம் பாலை விட வெண்மையானது தேனை விட சுவையானது அதிலிருந்து ஒருவர் ஒரு சொட்டு தண்ணீரை அறிந்து விட்டால் அதற்கு பிறகு தாகமே அவருக்கு ஏற்படாது வாழும் வரை தாகமே அவருக்கு ஏற்படாது அல் என்று சொல்லும் பொழுது ஒன்றை சேர்த்தே சொல்லுவோம் என்றால் என்ன அல் கௌசர் என்றால் என்ன அல் கௌசர் ஒரு ஆறு இது எங்கே இருக்கும் சொற்க கௌசருடைய தடாகத்திலிருந்து தண்ணீர் மஹ்ஷரில் மக்கள் எல்லோரும் ஒன்று கூட்டப்பட்டிருக்கும் பொழுது எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு தடாகம் இருக்கும் அது அல்லாஹுடைய தூதருடைய சமூகத்தின் தடாகத்திற்கு கௌசருடைய ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வரப்படும் மஹ்ஷரில் அதிகமான வெப்பம் தாக்கும் பொழுது சூரியன் ஒரு மைல் தூரத்தில் நிற்கும் பொழுது சிராத்துடைய பாலத்தை மனிதர்கள் கடப்பதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் வாசலில் நிற்பார்கள் அந்த ஆற்றுடைய முனையில் அதிலிருந்து அவர்களுடைய சமூகத்துடைய எல்லோருக்கும் அல்லாஹுடைய தூதர் தண்ணீரை எடுத்து கொடுப்பார்கள் கௌதரில் நாளை வறுமையில் முஸ்லிம்கள் தண்ணீர் அருந்துவார்கள் அல்லாஹுடைய தூதருடைய சமூகம் தண்ணீர் அருந்தும் அந்த தண்ணீரை அருந்தினாலும் அதற்கு பிறகு தாகமே ஏற்படாது அல்லாஹு அபுல் ஆலமின் மஹரில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரபுல் அலமின் வாக்களித்த ஒன்று ஹவுத் இப்போ கௌசர் என்றால் அது ஒரு ஆறு ஹவுத் என்றால் அத்தடாகம் அல்லாஹ் தூதர் செல் அல்லாஹ் வழகியவர் செல்லம் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள் அல் என்றால் அது ஒரு ஆறு அல்லாஹ் இதை எனக்கு வாக்களித்திருக்கிறான் பல ஹதீஸ் அல்லாஹுடைய தூதரதை விளக்குகிறார்கள் இப்போ இந்த கல் கௌசர் நபியே நாம் உங்களுக்கு கௌசரை கொடுத்து இருக்கிறோம் என்ன அல்லாஹ் ரபுல்லாலின் இந்த இதன் மூலமாக பாடமாக கற்பிக்க வருகிறான் என்றால் அல்லாஹ் ரபுல்லமின் இந்த வசனத்தில் அல்லாஹுடைய தூதர் இழந்ததை சொல்லவில்லை அல்லாஹ்வுடைய தூதர் பெறப்போவதை சொல்லுகிறான் நபியே உங்களுடைய மகனுடைய இறப்பு செய்தி என்று அல்லாஹ் எதையும் முன்வைக்கவில்லை அல்லாஹ் இதை சொல்கிறான் கொடுத்து விட்டோம் முடிந்து முடிஞ்சு போச்சது நீங்க பிறப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹ் உங்களுக்காக அதை தயாரித்து விட்டால் அல்லாஹு அப்புல்லின் அல்லாவுடைய தூதருக்கு நபியே நீங்கள் இழந்ததை குறித்து கவலைப்பட தேவையில்லை அல்லாஹூ அப்புல்லின் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள் நீங்கள் கவலையில் வாடிவிடக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு மேன்மையானது ஒரு சிறிய பாலைவனத்தில் ஒரு குறைசி குடும்பத்தில் எதிர்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இந்த உங்களை திரும்பி பார்க்க வேண்டும் ஷாம் போன்ற மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் உங்களுடைய பெயர்களை கேட்டால் நடுங்க வேண்டும் உங்களுடைய முஸ்லீம் படை உலகமெல்லாம் சைனா இந்தியா போன்ற நாடுகள் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி உலகமெல்லாம் சென்றடைய வேண்டும் நீங்கள் கவலை கூடாது உங்களுடைய நோக்கம் பெரிது அதை நோக்கி செல்லுங்கள் குரான் கொள்கைக்கு வழிகாட்டுவதற்கு மட்டும் இறக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல குரான் ஹலால் ஹராமை மட்டும் விளக்குவதற்கு சொல்லப்படக்கூடிய வசனங்கள் அல்ல குரானுடைய வசனங்கள் எமோஷன் அப்படி திருப்பி போட்டுரும் அல்லாவுடைய தூதருடைய அப்படி அந்த நெகட்டிவ ஒரே ஒரு மூன்று வசனங்கள் முழுவதுமான ஒரு பாசிட்டிவா மாத்து அல்லாவுடைய தூதர் மாறுகிறார்கள் அப்படி இது குரானுடைய வழக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கெல்லாம் சோதனைகளை குறித்து சொல்லுவாடோ அங்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்

ஆனால் வ இன் தஅத்தன ரப்புக்கும் ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் அல்லாஹ் உங்களுக்கு மேலும் செய்த கட்டளையை நினைவுறுத்தலை மூசா நபியை நீங்கள் சொல்லுங்கள் ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் அல்லாஹ் அங்க என்ன சொல்கிறான் சோதனைகளை சொல்கிறான் அல்லாஹ் என்ன சொல்லி இருக்க வேண்டும் ல இன் சபர்தும் நீங்கள் பொறுமையோடு இருந்திருந்தால் என்று சொல்லி இருக்கணும் அல்லாஹ் இந்த சோதனைகளை என்ன செஞ்சிருக்கணும் நீங்க பொறுமையை கண்டு கையாண்டிருந்தால் அல்லாஹ் அதை நீக்கி இருப்பான் என்று சொல்லலாம் அல்ல என்ன சொல்கிறான் ல இங் ஷக்கருத்தும் ல அசீத் அண்ணக்கும் இதில் எப்படி நன்றி செலுத்துறது ஆண் குழந்தைகள் தன்னுடைய சமூகத்தில் இறந்ததற்கு எப்படி எல்லாவிற்கு நன்றி செலுத்துவது ல இன் ஷக்கருத்தும் என்றால் அதை விடுங்கள் நீங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உங்களுக்கு உங்களிடமிருந்து எடுத்ததை விடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருப்பதை நினைத்து பாருங்கள் என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கானோ அதை பார் எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உன்னிடத்திலிருந்து எடுத்து விட்டானோ அதை மறந்து விடு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்து உன்னை நீக்கி இருந்தால் அல்லாஹ் ಅದற்கு பதிலாகவோ அல்லது ಅದற்கு மாற்றமாகவோ அது அது இல்லாமலோ கொடுத்திருக்க கூடிய ஏராளம் உங்களுக்கு அல்லாஹ் இந்த பூமியில் செல்வந்தவனாக வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா சுகமோடு வாழ்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்து இருக்கிறடா அதை பாருங்கள் எத்தனையோ செல்வந்தவர்கள் தங்களுடைய செல்வத்தை எல்லாம் நோயில் அழித்து கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் ரபுல் அலமின் உங்களுக்கு கல்வியில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா உங்களுக்கு அல்லா வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறாளா எத்தனையோ படித்தவர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறார்கள் இப்படி அல்லாஹ் எதை உங்களுக்கு கொடுக்கவில்லையோ அதை நோக்கியே செல்லாதீர்கள் அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறாளோ எது உங்களிடத்தில் இருக்கிறதோ அதை நினைத்துக் கொண்டு திருப்தி அடையுங்கள் நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாக இந்த பூமியில் வாழலாம்